வணக்கம், M R cooking channel என்னோட நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம்? Maravalli Kizhangu Bonda. அதில் வந்து சிக்கனு எல்லாம் ஒன்று செய்வோம், அதை நான் அப்புறம் சொல்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? மரவள்ளி கிழங்கு பிடுங்க போகிறோம். அதுக்கு நம்ம இங்கே கேட்கலாம், அண்ணன்ட்ட கேட்கலாம், என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம். அண்ணா, மரவள்ளி கிழங்கு பிடிக்கலாமா? பிடிக்கலாமா? சரி சரி. அவர் ஒரு நல்ல அண்ணன், சரி பிடிக்கலாம்னு சொல்லிட்டு இருக்காரு. அவர் வேலையை விட்டுட்டு நமக்காக பதில் சொல்லியிருக்காரு, அவருக்கு நன்றி சொல்லலாம். வாங்க மரத்தை பிடுங்கலாம். கிழங்கு, மரவள்ளி கிழங்கு பாருங்க, ஒரே ஒரு செடி தாங்க. இப்போ என்ன பண்ண போறோம்? மரவள்ளி கிழங்கு நல்லா வெட்டி அவிக்க போறோம். உருளைக்கிழங்கு மரவள்ளி கிழங்கு ஒன்றா வெட்டி போட்டு அவிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் தனியாக வந்து நம்ம சிக்கனை வந்து அதை அலசிக்கிட்டு மஞ்சத்தூளை போட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சு அதையும் நம்ம அவிக்க போகிறோம். போகலாமா? வாங்க. நல்லா பிஞ்சு கிழங்கு நல்லா இருக்கும் நம்ம சுட செய்ய போகிறதுக்கு.
டாடி என்ன உடம்பு.
அரை கிலோ சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்கோம். எலும்பு இல்லாமல் வெட்டிக்கலாம், சதையை மட்டும் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதை நம்ம மஞ்சத்தூள் போட்டு கொஞ்ச நேரம் ஊற வைக்கலாம்.
ஆ இந்த புள்ளி புள்ளி.
அந்த பெரிய கட்டை எடுத்து வைங்க தலைவந்தா.
ஆ
அந்த பெரிய விறகு எடுத்து வச்சாதான் விறகு பிடிக்கும். ஒரே எலும்பா கொடுத்துட்டேன் தலைவரை. சட்டியை தண்ணி கொதிச்சுட்டா பிடி.
ம்
ஓகே, மரவள்ளி கிழங்கு உருளைக்கிழங்கு நல்லா வேகணும், பார்த்துக்கங்க.
ம் ஓகே.
இதான் பாக்கா கொஞ்சம் பிச்சு கொடுங்க எனக்கு. இது என்னது? இருங்க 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 இருங்க. இங்க புளியாங்க தின்னுட்டு இருக்காள் பச்சை புள்ள மாதிரி.
தம்பி
மிளகு போட்டுக்கலாம். அப்படியே நம்ம என்ன செய்ய போகிறோம்? தண்ணியை ஊற்றி வேக வைக்கிறதுக்காக இது கொஞ்ச நேரம் ஊறிட்டு இருக்கட்டும். வேக வைக்கிறதுக்காக அதை நான் இப்போ மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் நம்ம மறுபடியும் இதை நச்சு நம்ம போடணும். அதுக்கப்புறம் நான் வீடியோவை பார்த்துட்டே இருங்க, சொல்கிறேன்.
வேகவே இல்லை, நல்லா வேகணும். அடுப்பு எரியுதா? ம் எரியுது. நல்லா எரியுதா? புகை கண்ணை மறைக்குது. இந்த கிழங்கு வெந்துருச்சு பாருங்க. தானாகவே இந்த தோல் உரு உறிஞ்சிருச்சு. இந்த மேலே உள்ள தோல் தானாக உறிஞ்சிருச்சு. இதெல்லாம் எடுத்துடணும், இந்த வேரெல்லாம். ஊற்றிட்டியா? இப்போ நம்ம என்ன செய்கிறோம், உருளைக்கிழங்கையும் மரவள்ளி கிழங்கையும் நல்லா மாவு மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கிறோம். வரேன்தா வெந்துருச்சான்னு பாரு, இறக்கு.
ஓ
வெந்துருச்சுன்னா இறக்கு, டைம் டைம் ஆயிடுச்சு.
வந்துருச்சா?
ஆ வெந்துருச்சு. ம் போதும் விடு.
ஓகே.
கொத்தமல்லியை போட போகிறோம். அரைச்சி வச்ச இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், ரெண்டே ரெண்டு முட்டை, கொஞ்சோண்டு கார்ன்ஃப்ளவர் மாவு கொட்டிக்கலாம், சோள மாவு. சட்டி வச்சுக்கலாம். தேவையான சுத்தமான நல்லெண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கணும். என்ன செய்ய போகிறோம், இந்த மாவை வந்து எடுத்து, அதாவது உருளைக்கிழங்கு மரவள்ளி கிழங்கு இந்த ரெண்டு மாவையும் எடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம், சப்பையாக தட்டிக்க போகிறோம். கையில் இப்படி தட்டிக்க போகிறோம். ஃபஸ்ட் ஈரலை வச்சுக்கலாம்.
என்ன காஞ்சிருச்சு?
திருப்பி விடுங்க, திருப்பி விடுங்க, திருப்பி விடுங்க. ஆ, அப்படி திருப்பி விடுங்க. நம்ம போண்டா செஞ்சு முடிச்சிட்டோம். Maravalli Kizhangu Ponda. இதில் சிக்கனும் உருளைக்கிழங்கும் மெயினாக நம்ம போட்டிருக்கோம். நம்ம என்ன செய்கிறோம், இதை நம்ம ருசிச்சு பார்க்க போகிறோம். என்ன என்ன பங்காளி, இதை நம்ம சாப்பிட்டு பார்க்குறோம்.
ஆமாம், சாப்பிட்டு வைப்போம்.
ம் ம் சிக்கன் நல்லா வெந்திருக்கு. ம் அந்த புதினா சட்னி
ம், அது நல்லா இருக்கு, நல்லா வெந்திருக்கு.
ம் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்ப்போமா? பாய்.
பாய்.